பெயர் இது போகும் இடமெங்கும் புரட்சி நடைபோட்டு, கலையும் தமிழுமாக புதியதோர் உலகம் செய்ய புறப்பட்ட சத்தியத்தின் அவர்களை உங்கள் முன் பேச பத்திரிகை நண்பர்களுக்கும் உலக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு தான் எனக்கு ஒரு சஸ்பென்ஸ் உடஞ்சிரு சிங்கம் என்ன சிங்கிளா தருக்குதா யோகி பாபி சொன்னதுக்கு அப்புறம் தெரிஞ்சது சரி நல்ல விஷயம் தான் இப்ப இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சுன்னா என்ன ஒரு ஆபத்து இருக்கு தெரியுங்களா இந்த படம் பெரிய சக்சஸ் ஆச்சுன்னா எந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடந்தாலும் கரண்ட் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க சார் அது லைட் போனா சார் படம் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு சென்டிமெண்ட்டு வந்து சேர்ந்து சேர்ந்துடும் இந்த படத்தை பத்தி பேசினா எல்லாரத்தை பத்தி பேசணும்னா இந்த டேபிளை திருப்பி போட்டு இங்க பார்த்தா பேசணும் அங்க தான் பேசணும் அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க இது உண்மையிலேயே இந்த அளவு கேதர் பண்றது பெரிய கஷ்டமான விஷயம் என்ன இதில் இருக்கிற அவ்வளோ பேர் பயங்கர விஷயம் ஆர்டிஸ்ட் இன்னைக்கு நான் திரும்ப திரும்ப கேட்டேன் தம்பி யோகி பாபு கண்டிப்பாக வந்துடு வரோம் கேட்டேன் என்ன அவ்வளோ பிஸியாக ஆளு கரெக்டாக வந்துட்டார் மற்றவங்க எல்லாரும் எங்கெங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யுவராஜ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு எனக்கு இல்லை புதுசாக மேடைக்கு வரவங்க நிறையா பேர் சொல்லுவாங்க நான் எனக்கு எனக்கு மேடையில் பேசி அவ்வளோமா பழக்கம் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல அது உங்களுக்கு என்ன மொழியில் வருதோ அப்படி பேசிட்டு போக வேண்டியதான் அவர் அடித்தார் பாருங்க நான் வந்துங்க முதல் படங்க இப்படித்தானுங்க எடுத்துனுங்க அப்புறம் படம் எடுக்கும்போது தானுங்க தெரிஞ்சதுங்க படம் பாக்குறதுக்கு வேணா சுலபமா இருக்குங்க எடுக்கிறது வந்து பண்டு கலண்டு போங்க அவ்வளவுதான் எல்லாருக்கும் சொல்றேன் எனக்கு இந்த மேடை புருசு மைக்கல பேசி புருசு அப்படிலாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை யுவராஜ் மாதிரி நம்மளுக்கு என்ன வருமோ அடிச்சு கிளப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் தான் நம்ம டைரக்டர் பிரதாப் பண்ணாரு பெரிய விஷயம் இப்போ ஆர்டிஸ்ட சேர்த்தி வச்சு இப்படி ஒரு படம் எடுக்கிறது எனக்கு என்ன ஒரு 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 பேட்டர்ன் படம் வரையில் நம்மளுக்கு சில படங்கள் வெற்றி அடையில நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா அது மாதிரி இப்போ இந்த மதகஜராஜாவும் குடும்பஸ்தனும் ஓடுறது வந்து ஒரு சரி இப்போ ஜனங்களுக்கு ஒரே ரத்தம் கொலை அதையே பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒரு குடும்ப படத்தை ஜாலியாக காமெடியாக பார்க்குறது ரொம்ப ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டு ரெண்டு படத்தின் மூலமாக நம்மளுக்கு நிரூபணம் ஆயிருக்குது அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அதனால் நானும் ஜெயும் ஒரு பெரிய வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம் ஆறு வருஷம் தானே ஆச்சு பார்ட்டி படம் எடுத்து மாதகாஜ ராஜா பன்னெண்டு வருஷம் கழிச்சு கோல் போட்டுருச்சேன் நாங்க பிஜில அவர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல பார்ட்டின்னு ஒரு படம் நடிச்சோம் ரொம்ப ஜாலியா ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தோம் அப்படிங்கிறது அந்த அந்த படமும் கூடிய சீக்கிரம் வெளியானோம் இன்னைக்கு ஜெய்கிட்ட பேசுறீங்கள்தான் கேட்டேன் ராஜா ராணி வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிருக்குமா அப்படின்னு சார் பன்னெண்டு வருஷம் ஆச்சு சார் அப்படின்னு அயோஜோ பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சா அப்படிங்கிறது அப்ப வரையல் தான் நம்மளுக்கு தெரியுது அதே மாதிரி நம்ம நல்ல பட்டம் கொடுத்தீங்க இசை வள்ளல் இசை இல்ல அது சில சமயத்துல அந்த இமான் அப்படின்னு பேர் இருக்கு இல்ல இசை வள்ளல் இமான் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பழிச்சுன்னு இருக்கு இல்லையா அது மாதிரி இந்த படத்துல நிறைய அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சுக்கிறாங்க நானும் கூட இந்த படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டு ஒரு கெத்தா போனேன் என்னன்னா அஜித் விஜயோட ஹீரோயின் தப்ப நம்மளுக்கு ஜோடியா நடிக்கிறாங்க நம்ம இன்னும் யூத்து தான் யாருப்பா அவங்களுக்கு ஜோடியா நடிக்கிறீங்க கீர்த்தனாங்க விஜய் கூட அஜித் கூட ஜோடியா நடிச்சவங்க இப்ப எனக்கு ஜோடியா நடிக்கிறாங்க அது அவங்களுக்கு சந்தோஷமா இருந்ததுன்னு தெரியல அதையும் யோசிச்சுக்கணும் இல்ல மட்டு சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி படங்கள் ஓடுறது வந்து ஒரு இப்ப சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே உள்ள போனோம் ஜாலியா சிரிச்சோம் வந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அவ்வளோ இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு வந்து ரொம்ப கலகலப்பாக இருந்தது யோகி பாபு சொன்ன மாதிரி கவண்டமணி அண்ணன் கூட நடிக்கல சிரிச்சுக்கிட்டே இருப்போம் எல்லா வசனத்தை மறந்து அப்புறம் நாங்களே சொந்தமாக வசனம் பேசுறது அந்த மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவ்வளோ பேர் ஆனந்தராஜ் நீளகல் ரவி இளவரசன் எல்லாருமே வந்து ஒரு ஒரு டீம் இது வந்து அவ்வளவு ஜாலியா இருந்தது அவ்வளவு பேர் இங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் நிச்சயமா இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது நல்ல உள்ள ஒரு வெள்ளந்தியான தயாரிப்பாளர் கிடைச்சிருக்காரு ஆனா உஷாரா நாள் தான் உஷாரா தான் அவரே வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்டு இந்த கேரக்டருக்கு இவங்க நல்லா இருக்கு அந்த கேரக்டருக்கு அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி பட்ஜெட்டை அவரே ஏற்றி விட்டார் அதனால பிரதாப் உங்கள் மேலே பொல்லா போறாது ஏன்னா வந்து அவ் இவ்வளோ பேரையும் வச்சுட்டு அவ்வளோ சிக்கனமாக படம் எடுத்தாருங்க சொன்ன டைம்ல டக்கு டக்குன்னு எடுத்து யார் யார் எப்படி அந்த டைரக்டருக்கு வந்து அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்துருச்சுன்னா ரொம்ப முக்கியம் அதுதான் ஒரு படத்தை சீக்கிரமாக டைரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்தால் வந்து இல்லைன்னா அஞ்சு நாள்ல எடுக்கிற சீனை பத்து நாள் எடுத்துக்கிட்டு இருப்போம் அது இல்லாமல் ரொம்ப சிக்கனமாக எடுத்து நல்லபடியாக முடிச்சிருக்காரு எல்லா வகையிலையும் ஒரு சந்தோஷமான படம் எனக்கு இந்த படத்தினுடைய வெற்றிக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன் நன்றி வணக்கம் கடல் அளவு சோகமும் காதல் இல்லாத வருத்தமும் துளியும் இல்லாமல் தனிமையின் சுவாரஸ்யத்தை இதய ஊஞ்சல் கட்டி கடவெல்லாம் பேரழகின் பெரும் வெட்கத்திற்கு காத்திருக்கும் முரட்டு சிங்கிள் ஜெய் அவர்களை பேச அழைக்கிறோம் வந்திருக்க மீடியா பீப்புள் அண்ட் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம் Um... ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னா இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நான் கேட்டேன் சார் சத்யராஜ் சார் படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது சார் வந்து ஆமா அப்படின்னாங்க ஸோ நானுமே கதை ரொம்ப பிடிச்சிருந்து டேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்து இந்த படம் ஓகே சொன்னதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு மூணு பேர் தான் ஃபஸ்ட்டு வந்து சத்யராஜ் சார் ஸோ அவர் படம் பண்ணுறாருன்னு சொன்னாங்க அப்புறம் யோகி பாபு டார்லிங் வந்து பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க அப்புறம் மெயினாக மியூசிக் வந்து இமான் சார் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இதுக்கு மேலே நான் அவங்களே ஃபில்டர் பண்ணி ரெடியாக தான் வச்சிருப்பாங்க படத்தை ஸோ நம்ம போய் நடிச்சுட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல சார் சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங் டைம் ஸோ சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்கும் பட் எனக்கு வந்து அது அது ஒரு பிரச்சனையாவே தெரியல ஏன்னா சாப்பிடாம பசி இல்லாம அது ஒரு அது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயம்ன்றதுனால அது கொஞ்சம் ஈஸியா இருந்தது பட் கூட இருக்க ஆர்டிஸ்ட் அந்த காமெடி அடிச்சு அது சிரிச்சு அதுக்கு ஒரு வயிறு வலி வரும்ல அதை தான் தான் பயமா இருக்கு இப்போ ஷூட்டிங்ல ஐயோயோ யார் என்ன காமெடி அடிக்க போறாங்கன்னு தெரியலையே இன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேல ரொம்ப கஷ்டம் அவங்க கூட பேசுறது அது அது சிரிச்சா எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் பசிக்கும் அப்படின்ட்டு அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணோம் இதுவே போராட்டமா இருந்தது டைரக்டர் சார் கொடுக்குற டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாயிடுச்சு இவங்க கூட இந்த போராட்டங்களுக்கு அப்புறம் கூட எப்பவுமே ஒரு சீன் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்க தான் இருப்போம் இது இப்படி பண்ணிக்கலாமா இந்த டைராக் இப்படி மாத்திக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஓகே உங்க உங்க சைட்ல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரெண்டா டைக்ல சொல்வாரு இது மாத்திக்கலாமா கடைசியில் பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரு அதுதான் இருக்கும் தேர்ட் டேக்லாஸோ அவங்க வந்து அது நம்ம வழியில் விட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேலை வேணுமோன்றது வாங்குவார் அதே மாதிரி தான் கேமராமேன் சார் என்னோட ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாதிரி சொல்ற தப்பு தான் நான்லாம் பட் இருந்தாலும் இந்த கலர் லைட் தான் சார் நல்லா இருக்குன்னு ஓகே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைட்லாம் கொஞ்சம் எனக்காக ஒர்க் பண்ணி மாற்றி இந்த லைட் போலாம் அப்படின்னு சொல்லி நான் அது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் அது நீங்கள் கேட்டோன்னா புரிஞ்சுக்கிட்டு அது உடனே எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் அது மாதிரி படத்துல எவ்ரி டே சும்மாவே சொல்ல ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த படத்துல நான் ஷூட்டிங் பண்ணனா எவ்ரி நான் போகும்போது ஒரு ஆர்ட்டிஸ்ட்டை பார்ப்பேன் ஒரு நாள் போனா நிலநிலவி சார் இருக்காரு ஒரு நாள் போனா என்ன என்ன படத்துக்கு வந்திருக்குனே தெரியாது டெய்லி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க சோ அவ்வளவு ஆர்டிஸ்ட் இந்த படத்துல இருக்காங்க அண்ட் எல்லாருமே சும்மா ஒரு க்ரவுட் ஒரு கும்பல் அப்படின்றதுக்காக எல்லாமே அவங்க பண்ணிருக்க ரோல் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட் பண்ணாதான் அது அவ்வளவு பெர்ஃபெக்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுதான் தான் அந்த ஆர்ட்டிஸ்ட்டை சொல்லி டைரெக்டுமே அந்த ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணியிருக்காங்க ஸோ இந்த படத்தை பற்றி நம்ம நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் பட் பர்ஸ்னலாக கேட்டால் எனக்கு படம் வந்து இந்த மாதிரி படம் இப்போ இருக்கணும் ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பிளட் அந்த மாதிரிலாம் இருக்குது ஸோ நடுவில் இப்படியும் ஒரு படம் ஃபேமிலியாக ஒரு ஒரு ஜாலியாக ஒரு சிரிச்சுட்டு தேட்டரை விட்டு வரும்போது எதுவுமே பாரமே இல்லாமல் முடிஞ்சா இருக்கிற பாரம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வர மாதிரி இருக்கிற படங்கள் பண்ணணும் ரொம்ப ஆசை ஸோ அந்த மாதிரி தான் அந்த படம் அமைஞ்சுது ஸோ இந்த படம் வந்து என்னென்னா யாருக்குமே இது ஒரு பெரிய ஹிட்டாகுது ஹிட் ஆகுது பட் யாருக்குமே எந்த ஒரு தப்பு தப்பான பழக்கத்தை இந்த படம் சொல்லி கொடுக்காது ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் இருக்கும் தமிழில் ஸோ அதனால் எல்லாருமே படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தேங்க் யூ ஸோ மச் டான் இல்லை அவனுக்கு நக்கல் ஜாஸ்தி காமெடி அவ்வளோ பண்ணுவான் இன்னைக்கு வந்து அவன் வந்து டைரக்டர் ஆகிட்டாரு நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காமெடி நடிகர் ஆகிட்டான் உண்மையிலே லைஃப்பில் என்னன்னா ஏம் தாங்க நம்மளை நம்மளை ஜெயிக்கி வைக்கும் எதை பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம வேலையை மட்டும் நம்ம பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடுவோம் அதுக்கு பிரதாப் ரொம்ப நன்றிடா நீ வந்து ஃபர்ஸ்ட்டு என்ன சூஸ் பண்ண பத்தியா அது நீ சொல்ற நான் தான் இந்த படத்தை நகர்த்த நான் கிடையாது உன் கதை தான் உன் கதை உன் ப்ரொடியூசர் நீ ரெடி பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படம் மூவ் ஆயிடுச்சு நான் உனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி ஏன்னா அதை சொல்லணும்னு தோணுச்சுங்க அதனால் சொன்னேன் இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பேபி தான் நாங்கள் எங்க ஷூட் எடுத்திருந்தால் அவர் எங்காவது ஏதாவது மோனில் நின்றுப்பாரு என்ன எடுக்கிறாங்கன்னு தெரில நல்லா எடுத்தால் சரி அப்படின்வார் சார் இது உங்கள் படம் சார் ஏன் சார் நீங்கள் எப்படி பேசுறீங்க அப்படின்னு இல்லைங்க நான் நம்பி விட்டேங்க நான் வந்து சினிமாவில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணங்கன்னாரு சார் நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுவீங்க சார் ரொம்ப நன்றி சார் இமான் சார் சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் சத்யராஜ் சார் சொல்லவே வேணாம் எல்லாருக்குமே பிடிக்கும் நிறைய கவுண்டமணி சார் பார்த்து தான் நாங்கள் ஸ்பாட்டில் உட்காந்து சார் நானும் நிறைய பேசிகிட்ருப்போம் அவர்கிட்டையும் சொன்னேன் நான் ஒரு முறை கவனம் பண்ணி சார் கிட்டேயும் சார் இதுமாதிரி சார் ஒன்று நான் சின்ன கிறையாரப்பா அப்படின்னாரு அவரு ஆமாம் சார் நான் கூட பிரேக் எடுத்துருவோம் போது பார்னு களிம்பார் எக்ஸ்பிரஸ் மாதிரி அப்படின்னு அதனால எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் வெற்றி அடைய நீங்கள் தான் பக்கத்துனையாக இருக்கணும் ரொம்ப நன்றி ஜெய் சார் கேட்டேன் நான் அவர்கிட்ட எப்படிங்க எப்படி எங்கே இருக்கீங்க அப்படின்னா சிங்கிளாக இருக்கிறதுனால தான் நான் எங்கே இருக்கிறேன்னாரு சிங்கிளாகவே வந்துடாதீங்க லாஸ்ட் அங்கிள் அங்கிள் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுங்க பார்த்தியா இந்த மைக்கிட்ட வந்து தங்க துறை மாதிரி நானும் பேச ஆரம்பிச்சேன் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தங்கதுறை நானும் நான் ஒன்றுமாதிரி தான் பேசிகிட்டு இருந்தேன் ஏன்னா எல்லா டேரக்டர் சேர்ந்து சட்டில் ட மாத்திட்டாங்க மாற்றிட்டாங்க இருந்து எல்லாருமே ரொம்ப நன்றிங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் இந்த படத்தை வெற்றியடை செய்யுங்க